ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. தனா வந்து எப்படியோ ரகுராம் கிட்ட சம்மதம் வாங்கிடுறாங்க நம்ம ஜானகி ரகுராமோட இருபத்தஞ்சாவது வெள்ளி விழாவை கொண்டாடுறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவா, எங்கால மணி எல்லாருமே சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுறதுக்குரிய திட்டத்தை போட்டுடுறாங்க. இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் எப்படியாச்சும் இந்த வெள்ளி விழா நடத்தாம நாம எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணுங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து தன விளையாடுறதுக்காக ஒரு பெட் வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து பத்திரமா தனா அவங்க ரூம்ல வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் எல்லாருமே எல்லாருக்கும் வந்து தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. விடிஞ்சா கல்யாண நாளை கொண்டாட போகிறோம் மருமவளே, அதே மாதிரி நாளைக்கு உன்னோட சீனுவும் வரப்போகிறான் அப்படின்னு மணியும் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு தான் காமிக்கிறாங்க. பத்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உடைச்ச பெட் ஒன்று வாங்கி அவங்களே வந்து முறிச்சு போட்டுட்டு இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா தனாவுக்கு தெரியாம தனா ரூம்ல இருக்கிற ஒரு பெட்டை எடுத்து, அதாவது ரகுராம் வாங்கி கொடுத்த பெட்டை எடுத்து வீட்டுக்கு வெளியில தூரமா எரிஞ்சிட்டு உடனே நேரா நம்ம ரகுராம் கிட்ட வந்து காமிக்கிறாங்க. அண்ணே இங்க பாருண்ணே, நீ தனாவுக்காக ஆசையா வாங்கி கொடுத்த பெட்டை யாரோ உடைச்சு போட்டிருக்காங்க அப்படின்னதும் இதை பார்த்து எல்லாருமே வந்து அந்த இடத்துல ஆச்சரியப்படுறாங்க. என்னம்மா சொல்ற, இது எப்படி உடைஞ்சிருக்கு, ஆமா இதை யாரு உடைச்சா அப்படின்னு எல்லாரும் கேட்டதோ, வேற யாரு உடைச்சிருப்பா, இதோ இருக்கானே இவன் தான் தானா விளையாடுறது பிடிக்காம உடைச்சிருப்பான் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, தானா அவ லட்சியத்தை அடையணுங்கிறது தான் என்னோட ஆசை, நம்புங்கத்த நான் உடைக்கல அப்படின்னு போதும் நடிக்காதடா, இங்க பாரு கையில கட்டு போட்ட மாதிரிலாம் நடிச்சு தானா மனசை மாத்தணும்னு தானே நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அது நடக்கவே நடக்காது அப்படின்னதும் மாமா நம்புங்க மாமா நான் எதுவும் பண்ணல அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் தானா ரூம்ல போய் பெட்டை வந்து எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. கடைசியில தானா அந்த பெட்டு கீழே கிடக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராம் கதிர் மேல கோபப்பட்டு அடிக்கலான்னு போறாங்க. சரியா அந்த இடத்துக்கு நம்ம தானா வந்துடுறாங்க. அப்பா அடிக்காதீங்கப்பா அப்படின்னதும், ஏமா ஏன் நிறு தடுத்து நிறுத்துற அப்படின்னு போதும், அப்பா என்னோட பெட்டு வந்து என்னோட ரூம்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னதும் பத்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ இதை எப்படி இவ கண்டுபிடிச்சா அப்படின்னு. அப்போ இந்த பெட்டு யார் இது, இங்க பாருடி, ஏதோ முதல் நாங்க எல்லாரும் விளையாடுன பழைய பெட்டை எடுத்துட்டு வந்து கடைசியில கதிர் மேல பழி போட்டு மச்சான் கையால அடி வாங்கி கொடுக்கலான்னு பாக்குறியா அப்படின்னதும் பத்மா வந்து அந்த இடத்துல திருதிருன்னு முழிக்கிறாங்க. இங்க பாருங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க, பெட்டு வந்து என்னோட ரூம்ல தான் கிடக்கு, அப்பா இங்க பாருங்கப்பா நான் பத்திரமா தான் வச்சுக்கேன் அப்படின்னதும் பத்மா உனக்கு வேற வேலையே இல்லையா, போய் வேற எதுவும் வேலை இருந்தா பாரு அப்படின்னு செம டென்ஷனா கத்துறாங்க அந்த இடத்துல மணி.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனா கதிரை வந்து அடிக்க போனதை நினைச்சு பார்த்து அவங்களும் ஃபீல் பண்றாங்க. சரி சரி விடுமா, அதான் ஒன்றும் நடக்கலைல்ல, எதுக்கும் இந்த பெட்டை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ, இந்த பத்மாவை நம்ப முடியாது அப்படின்னு மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. நம்ம ரகுராம் ஜானகியோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாளை கொண்டாடுறதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையுமே சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. வீடெல்லாம் வந்து அவ்வளோ அழகா அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம ரகுராம சந்தோஷப்படுறாங்க. அப்போ ரகுராம் எங்கால ஜானகி ரெண்டு பேரையும் கியூட்டா ரெடி பண்ணிட்டு வராங்க. ரகுராம் வந்து ஜானகியை கண் சிமிட்டாம பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா, பாத்தீங்களா பெரியம்மா பெரியப்பா எப்படி உங்களை சைட் அடிக்கிறாரு அப்படின்னதும், அட சும்மா போ மாயா அப்படின்னு ஜானகி வந்து வெக்கப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா ரமணி பாட்டி வந்து ரகு, இந்த வீட்டுல ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறாப்பா, இது எல்லாம் உங்க ரெண்டு பேர கல்யாண நாளை கொண்டாடுறதால தான் நடக்க போகுது, இதுக்கப்புறமாச்சு நம்ம குடும்பத்துல அடுத்தடுத்த பிரச்சனைகள் நடக்காம இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாட்டியும், இங்க பாருப்பா, நீ இந்த கல்யாண நாளத்துக்கு சம்மதி சம்மதிப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா, எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்ப கூட எனக்கு இதெல்லாம் கொண்டாடுறதுல சுத்தமா விருப்பம் இல்லை, என்ன பண்றது, என் பொண்ணுக்கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதே மாதிரி என் பொண்ணு சந்தோஷப்படுவா, அந்த ஒரு சந்தோஷத்துக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு போதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரிப்பா, நடந்தது நடந்து போச்சு, இப்போ எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதெல்லாம் வழிகாட்டிக்க வேணாம் அப்படின்னுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி வந்து, என்ன ஆச்சு மாயா, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு போது, பெரியம்மா இன்னும் சீனுவா காணுமே அப்படிங்கிறாங்க. உடனே மணி வந்து, இங்க பாருமா, நான் போட்ட போடல, இந்நேரம் என் புள்ள மின்னல் வேகத்துல வந்துட்டு இருப்பான், நீ கவலைப்படாத அப்படின்னு போது அங்க பார்த்தா சீனுவோட கார் வருது. அங்க வந்து பார்த்தோம்னா சீனு செம ஸ்டைலா இப்போ புது சீனு ஆச்சு, அவங்க வந்து செம என்ட்ரி ஒன்று கொடுக்குறாங்க. உடனே அதோ சீனு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நேரா வீட்டு வாசல்ல வந்து பாக்குறாங்க. பார்த்தா சீனு வந்து கார்ல இறங்கி வராங்க. இதை பார்த்து பத்மா செம்ம டென்ஷன் ஆகி உடனே ஓடி போய், ஏ சீனு, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்ற வேலையெல்லாம் விட்டுட்டு வராதுன்னு, எதுக்கு ஆடா வந்த அப்படின்னு போது, ஏண்டி கூறுகட்டவளே, அறிவிருக்காடி உனக்கு, வீட்டுக்கு வந்த புள்ளையே ஏன் வந்த எதுக்கு வந்தன்னு குறுகுறுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க, அவன் அத்தை மாமாவோட ஃபங்க்ஷனுக்கு அவன் வராம வேற யாரடி வருவா அப்படின்னதும், அதானே பத்மா, இப்போ அவன் நல்ல காரியத்துக்கு தானே வந்திருக்கான், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு ரமணி பாட்டியும் திட்டுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. மாயா சீனுவையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சீனு மாயாவை பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. இதனால மாயா வந்து அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மணிக்கிட்ட வந்து சீனு, அப்பா என்ன ஆச்சுப்பா உனக்கு, இங்கே பாரு நான் வந்திருக்க மாட்டேன் அப்பா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் எந்த மாயாவாச்சே, இவ இருக்கிற இந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியலப்பா, என்ன பண்ணுறது, நீ கிடந்து அழுவுன அதான் நான் வந்தேன், என்ன ஆச்சுப்பா உனக்கு எது பிரச்சனையா, உடம்பு சரியில்லையா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா மாவனே, உன் அம்மா என்கிட்டே சவால் விட்டா, நான் இருக்க வரைக்கும் என் பிள்ளைங்க இந்த வீட்டு பக்கமே வர விட மாட்டேன்னு, அதான் என்னோட பிளானை போட்டு நான் உன்னை வர வச்சிருக்கேன் அப்படின்னதும், ஏப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சீனு மணியை போட்டு திட்டுறாங்க. ஓஹோ இதெல்லாம் உங்களோட வேலையா, ஏண்டா சீனு அந்த மனுஷன் தான் சொல்றான்னு என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டியாடா அப்படிங்கிறாங்க. அம்மா இவர் அழுவுறத்தை பார்க்க எனக்கே மனசு கஷ்டமா போச்சு, அதான் அம்மா நான் வந்தேன், இங்க பாரு வந்ததுதான் வந்துட்டடா, உன் அத்தை மாமா அத்தை மாமா ஃபங்க்ஷனை உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நல்லபடியா கொண்டாடுறா, ஏண்டா இப்படி பேசுறேன், இங்க பாரு அங்க இருக்கிற வேலையெல்லாம் அப்பா நான் பாத்துக்கிறேன், இனி நீ போகக்கூடாது அவ்வளவுதான், அப்படி இந்த அப்பா பேச்சு மீறி போனேன் நீ இந்த அப்பாவை பார்க்க மாட்டேன் அப்படின்னது, ஏப்பா இப்படி பேசுற அப்படின்னு சீனு மணியை போட்டு திட்டுறாங்க. சரி சரி எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோலாகலமா வந்து விழா நடந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா ரகுராம் ஜானகி ரெண்டு பேரையுமே வந்து ஒரு ஷீட்ல உட்கார வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் கையிலையுமே வந்து ஒவ்வொரு மாலையை கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாத்திக்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா வந்து மாலையெல்லாம் மாத்திக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா அவங்களுக்கு சீனுக்கும் நடந்த கல்யாணத்தை வந்து சீனுவை பார்த்து நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து.